Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆர்மியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைவாய்ப்பு தகவல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குயிக்காக வந்து ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு விதமான காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க, எட்டு விதமான போஸ்டிங்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மெடிக்கல்ஸும் கிடையாது, எந்த ஒரு ஃபிசிக்கலும் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் மட்டும் தான் எழுத போகிறீங்க. அதாவது ஒரு ஹண்ட்ரட்ஸ் கொஸ்டின் கேட்பாங்க, அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஸ்கில் பேஸ்டு எக்ஸாம் தான் இருக்கும். எக்ஸாம் முடிச்சிட்டிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுவீங்க. ஒரு அருமையான வேலைவாய்ப்பு. இது எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எயித்து படிச்சிருந்தாலே போதும். ஆர்மி கண்ட்ரோல்மெண்ட் ரேலி இதிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது. இது டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வேலைவாய்ப்பு வீடியோஸ் நிறையா இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. போலீஸ் எக்ஸாம், பேங்க் எக்ஸாம் எல்லா வீடியோவுமே நம்ம போட்டுட்டு வரோம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல்லேயே தேடி வரும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து பார்த்துடலாம். இதான் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனு. இந்த இந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்ளை பண்ணுறவங்க ஒரு தடவை நல்லா தரவை செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து வந்த டேட் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து விட்டுருக்காங்க இந்த நோட்டிஃபிகேஷனு. இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட்டு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து இப்போ கோவிட் நைன்டீன் நடந்துட்டு இருக்கிறனால நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் எப்போன்னு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது. இதில் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர். இந்த மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரி வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி அறநூறுபாலேருந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து you are கேட்டகரிக்கு வந்து ஒரு வேகன்சி இருக்குது. இது வந்து ஒரு கம்யூனிட்டி பேஸில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கிளர்க்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா you are கேட்டகரிக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. சேலரி எல்லாமே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா you are கேட்டகரிக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேரியர் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போ போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓபிசி பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ரே டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா you are கேட்டகரிக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து வால்வு மேனு, இந்த மாதிரி சஃபாரி வாலா, இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. மொத்தம் எட்டு விதமான காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆர்மிக்கு ஆள் எடுக்கிறது வந்து ரேர் தான். கொஞ்சம் பேர் தான் வந்து எடுக்கிறாங்க. ஆனால் இது வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எந்த ஒரு ஃபிசிக்கலும் கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து டேரெக்டாக ரிட்டன் எக்ஸாம் மட்டும்தான் எழுத போகிறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்கில் பேஸ்டு எக்ஸாம் மட்டும்தான். ஹண்ட்ரட் கொஸ்டின் கேட்பாங்க. நீங்கள் வந்து எப்பயும் போல் படிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த போலீஸ் எக்ஸாமுக்கு இந்த பேங்க்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த இது கொஸ்டின் தான் இங்கேயும் கேட்க போகிறாங்க. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப வந்து இது பண்ணிக்கிற அவசியம் கிடையாது. அதை அப்படியே படிச்சுட்டு போய் இங்கே போய் நீங்கள் கூட எழுதிக்கலாம். இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறது எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் உங்களுடைய வெப்சைட்டு கவர்மெண்ட் வெப்சைட்டு இதில் வந்து இந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அப்ளை லிங்க்னு சொல்லிட்டு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட்டுக்கு வருவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அட்வர்டைஸ்மெண்ட்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சொல்லி இந்த அந்த வேகன்சிலாம் அதில் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் போய் பார்த்து விட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷன், இதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டில் நீங்கள் தான் ஆல்ரெடி ஜாப் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துருங்க. ஆல்ரெடி ரிஜிஸ்டர்டு யூசர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க. அப்படி இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த வெப்சைட்டில் யூஸ் பண்ணுறேன், அப்ளை பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யூசர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறத வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து என்ன இதோ என்ன ஸ்டேட்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூஸ் பண்ணிவிட்டு என்ன போஸ்டிங் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க, உங்களுடைய மொபைல் நம்பரு, ஓடிபி கொடுத்து எல்லாமே வந்து சென்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. உங்களுக்கான ஒரு ஐடி வந்து லாகின் ஆகிடும், சக்ஸஸ்ஃபுல்லாக ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிரும். உங்களுடைய ஐடி வந்து லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அட்மிட் கார்டு கூட இதில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்க முடியும். எப்போ வந்து டேட் வந்து எல்லாமே இந்த வெப்சைட்டில் வந்து ஆக்டிவாக வச்சுக்கோங்க. வெப்சைட்டை அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. எப்போ வந்து போஸ்டிங் போடுறாங்க, எப்போ வந்து எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட்லேயே வந்து அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் ஆர்மிக்கு போகணுங்கிற விருப்பப்படுறீங்களோ இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு கம்மியான வேகன்சி இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா ரேர் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அப்ளை பண்ண வைங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.